பிடுங்கி எடுத்துக்கொள்ளலாம். பாடு வீட்டை சோறு கறி, மட்டன் கறி, திருக்க கறி எல்லாம் கிடக்கு. அதை தொடவே இல்லை. அவள் வந்து நின்று கொண்டு மெக்டொனால்ட்ஸ் வாங்கித்தான்ட்டு. சேச்சே சேச்சி என்ன தலையடியப்பா. அப்புறம் செத்துக்கித்து போயிருவியல், ஹார்ட் அட்டாக் வந்து செத்துக்கித்து போயிருவியல். முலாம் பிடுங்கியிருக்கிறேன். இதை புல் பண்ணி போட்டு அங்கால மற்ற மற்ற பழம் நல்ல காய்ஞ்சி நல்ல Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. இங்கே லண்டனில் வெயில் காலம் வந்தால் இங்கே உள்ள பொண்டுகளுக்கு இன்னொரு வருத்தம் இருக்குது, இந்த பழம் பிடுங்குற பிரச்சனை. சரியோ? அதனால் எந்த வீட்டில் இருக்க பெண்டுகளும் என்ன செய்யிட்டாண்டா என்ன வந்து கொண்டு போகிற அளவே இந்த பழம் பிடுங்க. ஊரில் காட்டுக்கத்தியை எடுத்து கொண்டு போய் இப்போ பாலப்பழத்தை வெட்டி வீரப்பழத்தை வெட்டி திண்ட எங்களுக்கு, ஈச்சம்பழத்தில் இருந்து நாவல் பழம் வரைக்கும் திண்ட எங்களுக்கு இங்கே கொண்டு வந்து காசு கொடுத்து நாலு ரூபா ஐம்பது ஒரு ஆளுக்கு கொடுத்து, பிறகு அங்கே பிடுங்குற காசு பழத்துக்கு ஏதோ காசாம் எல்லாமே சேர்த்து ஒரு ஆளுக்கு நாலு ரூபா ஐம்பது அப்படி பே பண்ணி போட்டு இங்கே இருந்து ஒரு மணத்தியா இந்த வீட்டில் இருந்து ஒரு மணத்தியாலாம் கார் ஓடி போய் அங்கே போய் ஏதோ ரெண்டு மூணு பழம் பிடுங்கி சாப்பிட போகிறோம். என்ன பழம் பிடுங்கி சாப்பிட்றோமோ தெரியல. உள்ளுக்கு அங்கே போய் பார்க்குறோம். இங்கே அடியண்டம் இங்கே கல்யாணத்தை காட்டி இங்கே கொண்டு வந்துட்டோம்டா. ஐயோ தலையடி. அந்த சுந்தரி அக்கா, கந்தரி அக்கா, அந்த அக்கா, இந்த அக்கா எல்லாம் பழம் பிடுங்க போனாலும் இந்த வீட்டு அக்காவும் பழம் பிடுங்கணுமா. வாங்கோ அங்கே போய் பழத்தை பிடுங்கி சாப்பிட்டு சொல்லுவோம். வாங்கோ. போகிற பாதையில் உடனே மெக்டொனால்ட்ஸை கண்டோன்னா சொல்லியாச்சு, மெக்டொனால்ட்ஸை கூட சொல்லி ஓகே மெக்டொனால்ட்ஸை வாங்குவோம். ஹலோ ஹலோ கொஞ்சம் Okay நிற்கிறோம், வெயிட் பண்ணுறோம் வெயிட் பண்ணுறோம்.
Hi, I'll be with you in a second.
செகண்ட் வெயிட் பண்ண சொன்னாங்க, செகண்ட் தாண்டிட்டு.
Hi, what can I get for you today?
Yeah, I want one chicken wrap meal.
The wrap meal?
Yeah.
Yeah, is that medium or large?
Medium.
Is that the wrap of the day, the sweet chili one?
Yes.
Yeah, we've got drink?
And orange juice.
Yep, anything else?
I want one ice frappe.
Yeah, anything else?
That's it.
Thank you.
Thank you. இப்படியே போகிற இடம் முழுக்க வீட்டில் இருந்து கூட்டிக் கொண்டு வாரதும் காணும், மனுஷருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறதும் போதும். ச்சே, அங்கே வீட்டில் சோறு கறி அவ்வளோ கிடக்கு, அதை சாப்பிட்றதுக்கு ஆள் இல்லை. வெளிக்கிட்டு வந்து
That's seven pound eight pence.
யா இப்போ card please. Thank you thank you. படுத்துகிற பாடு வீட்டை சோறு கறி, மட்டன் கறி, திருக்க கறி எல்லாம் கிடக்கு. அதை தொடவே இல்லை. அவள் வந்து நின்று கொண்டு மெக்டொனால்ட்ஸ் வாங்கித்தான்ட்டு. சேச்சே சேச்சி என்ன தலையடியப்பா.
தனியாக இருக்கக்குள்ள எவ்வளோ சந்தோஷமாக ஒரு செலவில்லாமல் எவ்வளோ ஹாப்பியாக இருந்தோம். மூன்று முடிச்சா போட்டோம், தாள் தாளாக போகுது. வீடி மாட்டியல் இப்படியே வெயிட் பண்ணியா கொண்டாடியா கொண்டாடி அஜாப்பில் கொண்டு ஓடியா ஆடி கொண்டு ஓடியா. Thank you.
Any sauces?
Some curry sauce please. இப்போ தான் தர போகிறேன். கொண்டு வாடி செல்ல குட்டி.
That's everything.
Thank you. Uh, Can need some uh, straw please? No, thank you. Okay, கொண்டு போய் சாப்பிடுவோம். பிடுங்குற இடத்துக்கு வந்தாச்சு. எங்களை மாதிரி நூற்றுக்கணக்கான கார்கள் காரில் வந்துக்கிறாங்க ஆட்கள். நிறைய பேர் உள்ளுக்கு போயிட்டோம். உள்ளுக்கு ரெண்டு மணத்தியாலம் பிடுங்கலாமாம். பழம் பிடுங்குற ஏரியாக்களில் ரெண்டு மணத்தியாலம் நிற்கலாமாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்குது. மற்றது அட்ரஸை வந்து நான் அதில் போடுறேன்னு பாருங்கள். அப்புறம் எல்லாரும் போடுவீங்க, லொக்கேஷன் லொக்கேஷன் போடுவீங்க. அட்ரஸையும் போட்டு விட்றேன். இதை இந்த அட்ரஸ் இது சிலோவுக்கு பக்கத்தில் இருக்குது. சிலோவில் பக்கத்தில் இருக்குது. இந்த M M forty M four இந்த ரோட்டில் வந்து ஈஸியாக வரலாம். எங்களை மாதிரி ஒரு நூற்றுக்கணக்கான ஆட்கள் கார்கள் வந்துட்டு பாருங்க. ஆட்கள் வந்து கொண்டு இருக்கணும். வாங்கோ, உள்ளுக்கு போய் எப்படி இருக்குது என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். உள்ளுக்கு உள்ளுக்கு பழம் பிடுங்கி சாப்பிட்றதையும் பார்க்குறோம். ரெண்டாவது செரிப்பழம் இருந்தால் எனக்கு அதிர்ஷ்டம். ஏனெண்டா செரிப்பழம் வந்து நிறைய சாப்பிட்டா வெறி ஏறுமா. அப்போ சாராயத்தை குடித்து வெறி ஏற்ற தேவையில்லை. செரிப்பழத்தை சாப்பிட்டு வெறி ஏற்றி இன்றைக்கு ஒரு நான் ஒரு வெறி ஆறன் ஆகிறேன். வாங்கோ உள்ளுக்கு போவோம் வாங்கோ. இதில் வந்து வெயிட்ட பாஸ்கெட்டை வாங்கிட்டு போய் உள்ளுக்கு பழம் பிடுங்குறது பாருங்க. இதில் பார்த்து ஸ்ட்ராபெரி பிடுங்கலாம். ஸ்ட்ராபெரி இதெல்லாம் ஸ்ட்ராபெரி ஃபார்ம். இதுக்கெல்லாம் வெயிட் அந்த பாஸ்கெட்டை வாங்கி இப்படியே நடந்து திரிஞ்சு உங்களுக்கு தேவையான ஸ்ட்ராபெரி பழங்களை பிடுங்குறது. அங்கால அதை விற்கணும், பழங்கள் விற்கணும் நினைக்கிறேன் அந்த வேனில். அதையும் போடுறேன்னு பாருங்கள். இதில் முதல்ல அந்த இதை வாங்குவோம், பாஸ்கெட்டை வாங்குவோம். வா பட்டு மெக்டானல்ஸை வாங்கி சாப்பிட நல்ல ஸ்ட்ராபெரி நல்ல இனிப்பாக இருக்குது, நல்ல பழம். ஏ ஊரில் கார் வழியை தெரிஞ்சு பாலப்பழம், வீரப்பழம், நாவல் பழம் திண்ட காலம் போய் இப்போ இங்கே வந்து காசு கொடுத்து ஸ்ட்ராபெரி காயாதங்களை கலக்கப்படும் பழமாக இல்லைன்னா காயாதங்களை ஆசையில் இப்போ சாப்பிட்றணும். அதுக்கப்புறம் தான் கொண்டு வர பற்றி யோசிக்கணும். ம் மசா மசாண்டு இப்படி பழங்களா அப்படிங்க. வாழ்க்கைன்றது கொஞ்சம், அதை மற்றவருக்கு கெடுதல் செய்யாமல் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுவோம். என்ஜாய் பண்ணுங்கோ. இப்படி காசுகளை சேர்த்து சேர்த்து வச்சு காசு காசு வீடு வீடு காணி காணி என்று சேர்த்து சேர்த்து சொத்தை சேர்த்து புகழை சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து கடைசியாக போவைக்கு ரெண்டு ரூபா குத்திய நெத்தியில் வச்சு அனுப்பி விட்ருவாங்க. இருக்கிற காலத்தில் வழிவாக மற்றவரை கெடுதல் செய்யாமல் இப்படி ஒரு ஃபன்னாக வந்து சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி இப்படி நான் பழங்களை பிடிங்கி பிடிங்கி சாப்பிட்டு ம் ஸ்ட்ராபெரி தோட்டத்தில் இங்கே தொங்கல்ல நிற்கிறோம். அங்கே திருப்பி காட்டுங்க. அதுதான் ஆரம்பம். நாங்கள் வந்த ஆரம்பம். அங்கால எல்லாம் அம்பாயப்பட்ட ஆக்களெல்லாம் குஞ்சு குறும்பன் எல்லாத்தையும் பிடுங்கி போட்டாங்க, பிஞ்சு கிஞ்சு எல்லாம். இஞ்சால வர வர நல்ல நல்ல பழமும் பெரிய பெரிய பழமாக கிடக்குது. இங்கே நிறைய இங்கே பாருங்க, குல ஒலியாக கிடக்குது. இங்கே காட்டுங்க, இங்கே பாருங்க, எல்லாம் குல ஒலியாக கிடக்குது. இஞ்சால வர வர இங்கே எங்கட எங்களை மாதிரியான ஆக்களை எங்கட எங்களை மாதிரியான ஆக்களை விளையாட பாருங்க. அங்கே இது பிடுங்கி கொண்டு வந்து இப்படி நான் கீழே போட்டுட்டு போய்க்கிறாங்களே. ஏண்டா அங்கே சின்ன சின்ன பழத்தை பிடுங்கிட்டு வந்தாலும் இங்கே பெரிய பழத்தை கண்டோன்னே அப்படியே கொண்டு வந்து பிடிங்கி கொண்டு வந்த சின்ன பழத்தை அப்படியே தொம்மண்டு போட்டுட்டு இங்கே இருந்து பெரிய பெரிய பழத்தை பிடிங்கிட்டு போகிறாங்க, போய்க்கிறாங்க. என்ன உலகம் பாவம். உண்மையாக அதுக்கெல்லாம் சிசிடிவி வச்சு பிடிச்சி ஆக்கள்கிட்ட பெனால்ட்டி அடிக்கணும். ஒன்றில் பிடுங்கக்கூடாது, பிடுங்கி தான் கொண்டு போகணும். அதாவது அவங்களும் பாவம் தானே. இங்கே இங்கே பாருங்க, ம் என்ன பெரிய பழம் விடுவாங்க. ம் சூப்பர் பழம். இந்த ஏரியாக்களை கையை வைக்கல போகிறது. ஏ இப்படி சின்ன பழம் வேண்டா கொண்டு போகிறது பிடுங்கிறதுல இப்படி இதில் பிடுங்கி இப்படி பிடுங்கி இப்படி சாப்பிடலாம். புளிக்குது கொஞ்சம், சில பழம் புளிக்குது. இங்கே சூப்பர் பழங்கள். என்ன மாதிரி எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க ரெண்டு எல்லாத்தையும் காட்டுறேன். இங்கே பாருங்க, பிடுங்கின பழத்தை பாருங்கள். இப்படிலாம் பிடுங்கியிருக்கிறேன். இதை புல் பண்ணி போட்டு அங்கால மற்ற மற்ற பழங்களுக்கு போகும். வாங்கடா இடக்கிட அப்படியே வேலை வேலை காசு காசுன்னு இருக்காமல் இப்படி இடக்கிட இப்படி லீவ் எடுத்துக்கொண்டு இப்படியான இடங்களுக்கு வந்து வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுங்கோ. அப்புறம் செத்துக்கித்து போயிருவியல், ஹார்ட் அட்டாக் வந்து செத்துக்கித்து போயிருவியல். சாக முதல்ல சாப்பிட்றத சாப்பிட்டு ஃபன் எடுக்கிறத ஃபன் எடுத்து அப்படி சூப்பராக இப்படி வந்து பாருங்க. ஸ்ட்ராபெரி பழம், ஸ்ட்ராபெரி தோட்டமும் ஸ்ட்ராபெரி பழமும்.
வேறு என்ன ஸ்ட்ராபெரி காணுமென்னு நினைக்கிறேன். அளவுக்கு மிஞ்சி பிடுங்கி அமுதாவும் நஞ்சாக்கக்கூடாது. நல்ல பெரிய பழங்கள் இந்த பழத்தையெல்லாம் பாருங்க, பின்னாம்பரி நல்ல பழம் வந்து இப்படி எடுத்து இந்த பழத்தை இப்படி எடுத்து இந்த மூளை பிடிச்சி சூப்பராக இருக்குது. ம் சரியில்லை, நல்ல பெரிய பழமாக சாப்பிடுவோமா? ஏ ம் ஆபாபாபா. கொடுத்த ஒரு ஆளுக்கு நாலு ரூபா ஐம்பது, ரெண்டு பேருக்கு ஒம்பது ஒம்பது ரூபா. கொடுத்த நாலு ரூபா ஐம்பதுக்கு சாப்பிட்ருவோணும். சரியோ? பிறகு மிச்சத்தை வீட்டை கொண்டு வர பற்றி திங்க் பண்ணுவோம். கொடுத்த நாலு ரூபா ஐம்பதுக்கு திருப்தியாக சாப்பிடுவோம். பிறகு காசை கொடுத்து வாங்கிட்டு போவோம். ஆமாம், இங்கே பாருங்கடா, இங்கே பழத்தை பாருங்க, சூப்பர். அங்கால போக போக இங்கே பின்னுக்கு போக போக நிறைய பழம் கிடக்கு. இது பிடிக்கிட்டு நல்ல முத்து போல் இருக்குது. நல்ல நல்ல இங்கே ஓகே. ம் சில பற்றி போடுங்க முடியும் மாட்டுக்கு நல்லா இருக்குது. சின்ன பத்தி இதெல்லாம். ஆ ஓகே, பிடுங்க சோழன் பிடுங்கலாம்னு சொல்லிட்டான். அப்புறம் என்ன ரெண்டு காய் பிடுங்கியாச்சு. என்னடா வீட்டோட கிளி வளர்க்குறேன், அந்த கிளி பிள்ளைக்கு கொண்டா கொடுக்கலாம். அந்த கொடுத்த காசுக்கு பெருமதியாக கொண்டு போகணும். விளங்கிட்டா? இந்த முள் மரங்கள் நிற்கிற ஏரியாக்களில் இவங்க பிடுங்க மாட்டாங்க, மற்றாக்கள் அங்கே பிடுங்கலாம், அது கை வைக்க மாட்டாங்க. இங்கே எங்கடாப்பா? ஆ கடா கடா கடா. பொத்தியை பாருங்க, சோழன் பொத்தி. இங்கே பொருளை பாருங்க, என்ன விலியன்னு தெரியாதா? அங்கே போனால் தான் தெரியும். நல்லகா முத்தலாண்டு பார்ப்போம். ம் நல்ல பால் இருக்குது, இனிக்குது. இங்கே இந்த பேக்கு நிறைய சோளம் பொத்தி தான் பார்த்தீங்களா? அங்கே கொண்டே பார்ப்போம். பீட்ரூட் அந்த மாதிரி வச்சுக்கிறாங்க. ஒரு பீட்ரூட்டை பிடுங்கி கொண்டு போக போகிறேன். சைஸாக பாருங்கள்.
பீட்ரூட்னா சைஸை பாருங்கள். பீட்ரூட் நாங்கள் பெருசாக சாப்பிட்றோம் இல்லை, அதில் ஒரே ஒரு பீட்ரூட் ஆசைக்கு கொண்டு போகிறோம். இது ஃபுல்லாகவே பீட்ரூட் தோட்டம் தான். சரிதானே? பாருங்கள் பொருளோட சைஸை பாருங்கள். சும்மாவே பீட்ரூட் எல்லாம் பிடுங்கியாச்சு. அங்கால பூசணி அங்கால பூசணி தோட்டம். வாங்க பூசணி தோட்டத்துக்கு போவோம். எங்களுக்கு இலையா ஒன்றும் தேவையில்லை, இதை யார் கொண்டு சாப்பிட்றது? சோழனுக்குள்ளே போடுவோம். போட்டு அங்கே கொண்டே மிச்சத்தை பார்ப்போம். பீட்ரூட் வேண்டாம், இன்னொன்று கொடுங்க வா, கொண்டு காணுமா? பூசணிக்காய் பாருங்கள் எப்படி பூசணிக்காண்டு. இப்படி ஒரு வகையான பூசணிக்காய் இருக்குது. மற்றொரு பெருசு ஒன்று இருக்குது. இங்கே கிட்டவனா கிட்டவனா கேமரா இங்கே பெரிய காயை காட்டுங்க, பெரிய காயை ஒன்று காட்டுங்க. ஆ இங்கே ஒன்றா இங்கே பாருங்க, அப்படி பூசணிக்காயும் இருக்குது, இப்படி நீளமான இப்படி பூசணிக்காயும் இருக்குது. நாங்கள் பிடுங்கையில் பூசணிக்காய் ஏனண்டா பூசணிக்காய் எங்களுக்கு பெரிய விருப்பம் இல்லை. இது வேறு ஒரு ஆள் பிடுங்கி விட்டுருந்தபடியாக எடுத்து காட்டினான். இது எல்லாமே பூசணி தோட்டங்கள். பாருங்கள் பூசணி தோட்டம் எப்படி இருக்குண்டு. அங்காலே என்ன பா பாருங்க. நாங்கள் சோ இங்கே வந்த இடத்துல எங்களை மாதிரி கொஞ்சம் சோத்து டீமே பிடிச்சிட்டோம். ஆள் ஆளுக்கு பாருங்க கையில் சோழன் பொத்தி பீட்ரூட். எங்கட நண்பர்களான் இங்கே பாருங்க, தம்பியை பாருங்க. இவன் இவன் எந்த இவன் எந்த ஐநாம் இவன் எந்த ஐநாம் பாருங்க ஆளை. இங்கே இங்கே பாருங்க பீட்ரூட்டை. இது பீட்ரூட் நான் பிடுங்கின பீட்ரூட். எந்த மனுஷி புருஷனை மாதிரி பீட்ரூட் பிடுங்கிக்கிறாள் பாருங்க. மா கொஞ்சம் புருஷன் வண்டி மாதிரி இருக்கு பாருங்க. அங்கால அதுக்கு என்னடா கேட்குற பீன்ஸா? அதுக்கு பீன்ஸ். இதுக்குள்ள ஏதோ எல்லாம் போஞ்சிக்காய் ஐட்டங்கள். நாங்கள் மரக்கறி சாப்பிட்றது தானே, அதால் போஞ்சிக்காய் அப்படிங்கிற பழ வகை மட்டும்தான். இந்தியாவில் டீமை பாருங்க, இட்டாஞ்சி கொண்டு வருது பாருங்க. தேங்கூட்டு கல்லறிஞ்ச மாதிரி தான் டீம் வருது. இந்த டீம் எல்லாம் வாரங்களை நாங்கள் போய் சேர்ந்துருவோம். இதுக்கு வந்தால் இந்த போஞ்சிக்காய் பெரிய பெரிய போஞ்சிக்காய் எல்லாம் இருக்குது. கொஞ்சம் போஞ்சிக்காயும் பிடுங்குவோம். இந்த போஞ்சிக்காய் நல்லது. இந்த கிட்னியில் உள்ள கல்லுகள் கில்லுகள் இந்த அடைப்புகள் கிடைப்புகள் எல்லாத்துக்கும் போஞ்சிக்காய் நல்ல சொல்கிறவங்க. அப்போ இதுக்கு வந்தால் நல்ல போஞ்சிக்காய் கிடக்குது. இஞ்சாலையும் பார்த்து பிடுங்கலாம். நல்ல நல்ல காயல் கிடக்குது. அவ போஞ்சிக்காயும் கொஞ்சம் பிடுங்கி கொண்டு போய் அந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டு இன்றைக்கு ஒரு இஞ்சி இஞ்சி இஞ்சட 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 கணக்கு இஞ்சடக்கு இஞ்சடக்கு போஞ்சி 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 பிடுங்குங்க போஞ்சி. பெரிய பெரிய போஞ்சியெல்லாம் கிடக்கு. நல்ல கொள்ளையாக கிடக்கு. போஞ்சிக்காய் போஞ்சிக்காய் போஞ்சிக்காய். இங்கே பாருங்க போஞ்சிக்காய், நல்ல ஃப்ரெஷ்ஷான போஞ்சிக்காய். அவ ஜெக ஜோதியாக இருக்குது போஞ்சிக்காய். போட்டுங்கடா தம்பி போஞ்சி.
ஆ கேமராக்கார தங்கச்சி எடுங்கோ, சரி வழியாக போடுங்கோ. போஞ்சிக்காய் வழியாக காட்டுங்கோ கேமராக்காரத்தை பற்றி பார்த்துட்டு வருவோம். எங்கட எங்கட மக்கள் இப்படி வந்து ஓகானிக்கா. இங்கே பாருங்க குள்ளியா கிடக்கு. இங்கே குள்ளியா இதெல்லாம் முடிங்கிற வெள்ளைக்கறி வச்சா நல்லா தான் இருக்கும். ஆனால் வைக்கணும், வீட்டில் உள்ள ஆள் வைக்கணும். என்ன கோமோய்ஸ் கோமோய்ஸ் கறி வச்சா நல்லா இருக்கும். கோமோய்ஸ்லாம் இருக்கு. ஓகே போஞ்சி காணும். இங்கே பாருங்க அப்படி இங்கே கொண்டாங்க கேமரா கொண்டாங்க, கேமரா கொண்டாங்க. இங்கே பாருங்க கத்த கத்தையாக கிடக்கு. எந்த மரத்தை தூக்கி பிரட்டுனானே அந்த ஐட்டம் தான். இங்கே கத்த கத்தையாக கிடக்கு. இந்த லிடில் அள்ளி இதெல்லாம் செடியான விளைவிப்பாங்க. இங்கே என்ன விலையோ இங்கே கத்த கத்தையாக கிடக்குது. எந்த வீட்டு எந்த ஹோமை சொல்லிட்டு சும்மா கண்டதை கொண்டு வந்து வயிற்றுச்சலை ஏற்படுத்தி அதை சமைச்சு தான் அதை சமைச்சு தான் எனக்கு ஆக்கினதால நீ பிடுங்காயன்னு சொல்லி அதை உங்களுக்கு காட்டுறேன். இங்கே காட்டுங்க பாருங்க, ஊரில் பச்சை மிளகா மாதிரி இங்கே பீன்ஸ் கிடக்கு. ஐயா வந்து ரஸ்பெரி பழம் விற்கிற உள்ள இடம். அங்கே பாருங்க, இதை பிடுங்கி கொண்டு போயில இதில் ரெண்டே சாப்பிட போகிறோம். நல்ல பழம் கிடக்கு. தமிழ் அண்ணாக்களை பார்த்தது பாருங்க. ஆ சூப்பராக இருக்குது. இப்படி கத்த கத்தியாக பிடுங்கி ஒன்று ஒன்றா பிடுங்கி சாப்பிட்டா அது சாப்பிட்ட ஃபீல் வராது. ஏ இப்படி பிடுங்கிட்டு ஏதாவது பூச்சி புழு இருக்கான்னு பார்க்கணும். பார்த்துட்டு ம் ஓ சரி திருப்பி அடுத்த ரவுண்டு நல்ல பழம் கிடக்கு. நல்ல இந்த கடும் பழுத்த பழம் நல்ல இனிப்பாக இருக்குது. ஏ ராஸ்பரி ராஸ்பரி இங்கே பாருங்க, பழத்தை பாருங்க. ஏ இப்படி எடுத்து ம் ராஸ்பரி பழம் அப்படி தான் சாப்பிடுவார். செரி பழம் இருக்கும். செரி பழத்தை சாப்பிட ஒரு வெறி ஏற்றுவோன்னு பார்த்தேன். கடைசியாக செரி பழம் இல்லையா இந்த ஃபார்மில் முடிஞ்சுது. சரி, இதுக்குள்ளேயே ஒரு காஃபி ஷாப் உண்டு. வேனில் காஃபி செட்டப் பண்ணி வச்சுக்கணும். இதான வேண்டிய ப்ரைஸ் பாருங்க. எல்லா காஃபி அதில் ப்ரைஸை இதில் போட்டிருக்கணும். ஒரு வேனை அப்படியே மாடல் பண்ணி வைக்கணும் ஒரு காஃபி ஷாப்பாக. பாருங்க அப்படி இருக்கண்டு. உள்ளுக்கு ஒரு காஃபி மிஷின் அப்படியே செட்டப் எல்லாம் பண்ணி. ஹலோ ஹாய், அப்படியே பாருங்கள் அப்படி இருக்கண்டு. நீங்கள் வந்தீங்கன்னா இதில் டீ காஃபி எல்லாம் குடிக்கலாம்.
அந்த களைச்சி ஒரு டயர்ட் ஆகிட்டீங்கன்னு சொன்னால் அப்படியே ஒரு காஃபியை இதில் குடிச்சு கொண்டு அப்படியே இதில் காஃபி எடுத்து அந்த டேபிளில் இருந்து அங்கால பாருங்க அப்படி கொண்டு அதில் இருந்து சாப்பாடெல்லாம் அதில் அது அந்த கடை உள்ளுக்கு உங்களுக்கு ஒரு கடை ஒன்று இருக்குது, அதை நான் காட்டுறேன் பாருங்க. பாருங்க அப்படி கண்டு சூப்பராக இருக்கும். ஒரு ஒரு நாள் பொழுத சூப்பராக கழிக்கலாம். இதில் உள்ளுக்குள்ளே அவைன்ற ஒரு ஃபார்ம் ஷாப் ஒன்று இருக்குது. அதில் பாருங்க நல்ல ஃப்ரெஷ் இஞ்சி, லெமன், அப்படியே அவைன்ற ப்ராடக்ட் ஐட்டம் எல்லாமே விற்கலாம். ஃப்ரெஷ் எக், இங்கால பழங்கள், அந்த நாங்கள் பிடிங்கின அந்த பீன்ஸாக அது வந்து கிலோ நான் பிடிங்கின பீன்ஸ் வந்து கிலோ நாலு ரூபா ஐம்பது சார், பரவாயில்ல மலிவாக தான் இருக்குது. அந்த பூசணிக்காய் ஐட்டங்கள் ஐட்டங்கள் இந்தியாவில் வேண்டிய வினிகர் ஐட்டங்கள், தேன் ஐட்டம், தேன், லெமன் தேன், லெமன் ஹனி, அப்படியே பாருங்கள். இதெல்லாம் வந்து குடிக்கிறதுக்கு சோடாக்கள், ஜூஸுகள் அதெல்லாம் வேண்டாம் கூட வாங்கலாம். இங்கால அப்படியே க்ரௌட்டாக நைனில் போய் அதில் நாங்கள் பிடிங்கின பழங்களை அதில் தான் பே பண்ணுறது. சோளம்பொரி, ஐஸ்கிரீம் அப்படி எதுவும் பண்ண கூட இதில் எடுக்கலாம். நாங்கள் பிடுங்கின பழங்களை இதில் வா நிறுத்து படத்தை பே பண்ணி போட்டு பிடிக்க பிடிக்க போகிறது. பார்த்தீங்களா? இதில் உள்ளுக்கு வந்தால் ஜூஸுகள் அதுகள் எங்களுக்கு தேவையான எக்ஸ்ட்ரா அங்கே இல்லாத ஐட்டங்களையும் எக்ஸ்ட்ராவாக உள்ளதையும் இங்கே வாங்கலாம். இதெல்லாம் என் ஓன் ப்ராடக்ட். இந்த பிஸ்கெட் ஐட்டம் எல்லாம் வந்தால் என் ஓன் ப்ராடக்ட். குடிய கொண்டு வந்த பழங்களை நறுக்கி நம்ம பாருங்க. இதெல்லாம் நாங்கள் and some beans and some strawberries, some strawberries.
How much coming strawberry?
Twelve pounds.
Twelve pound.
So twenty-six sixteen altogether.
Okay okay how much minus? The eight pound minus?
So we minus eight, the ticket price.
Eight pound minus, okay.
Hello, Peter.
Twenty six pound.
Yeah. Yeah, okay.
இருபத்தி ஆறு ரூபா வந்துருக்குது. எல்லாம் கழிச்சு எட்டு பவுன் கழிச்சு இந்த எல்லாம் சேர்த்து. Thank you. இதில் பாருங்கள், எந்தெந்த மாதங்களில் எந்தெந்த ஐட்டங்கள் வந்து பிடுங்கலாம்னு போட்டிருக்கணும். மே ஜூனில் என்ன பிடுங்கலாம், ஜூலையில் என்ன பிடுங்க பிடுங்கலாம்லாம் போட்டிருக்கணும். இந்த ஸ்வீட் கோன் வந்து ரெடி டு now இப்போ பிடுங்கலாம்னு போட்டிருக்கு இந்த டைமில். அதே மாதிரி பீன்ஸ் எல்லாம் வந்து ஜூன் ஆகஸ்ட், ஜூன்லேயும் ஆகஸ்ட்லேயும் பிடுங்கலாம். மற்றது ப்ளம் வந்து ஆகஸ்ட்டில் பிடுங்கலாம். அடுத்தது ஜூலையில் செரிஸ் எல்லாம் ஜூலையில், நாங்கள் இப்போ ஆகஸ்ட் ஒன்றுடையாக பிடுங்கலாம், அது முடிஞ்சுது ஜூலையில். அதே மாதிரி பீட்ரூட்டு, ஸ்ட்ராபெரி ஜூன் செப்டம்பர், ஜூன்லேருந்து செப்டம்பர் வரையும் ஸ்ட்ராபெரி எல்லாம் பிடுங்கலாம்னு சொல்லி போட்டிருக்கணும் பாருங்கள். இதை இவ்வளோ தான் பிடுங்கி எல்லாம் கொண்டு வந்தது. இருபத்தாறு பவுன் சார்ஜ் பண்ணிக்கிறாங்க. அதில் எட்டு பவுனை மைனஸ் பண்ணி போட்டு சோழன் பற்றியே கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு சோளம் பற்றி வரும். ஒரு ஒரு சோளம் பற்றி எண்பது சதம் படி போட்டிருந்தவங்க. அது இந்த பீன்ஸ் ஸ்ட்ராபெரிக்கு தான் கூட சார்ஜ் பண்ணிக்கிறாங்க. ஸ்ட்ராபெரி மெயினாக இங்கே வந்து பிடுங்கி சாப்பிட்றதான் பேர்த். எவ்வளவு சாப்பிடுமோ அவ்வளவு சாப்பிடுங்க. இவ்வளவு ஸ்ட்ராபெரிக்கும் பன்னெண்டு பவுன் சார்ஜ் பண்ணிக்கிறாங்க. மற்றபடி ஓகே, வந்ததுக்கு வேர்த். ஒரு இருபத்தாறு பவுன் ஸ்பெண்ட் பண்ணிக்கிறேன் வேர்த். அதோட சேர்த்து பீட்ரூட் எல்லாம் வாங்கினபடியாக ஓகே. ஒரு வித்தியாசமாக ஒரு அதை மெயினாக சின்ன பிள்ளைகளை கூட்டிகிட்டு வாங்க. சின்ன பிள்ளைகளை கூட்டி வந்தீங்கன்னா சின்ன பிள்ளைகள் நல்லா ஃபன் எடுங்கள். தாங்களே இந்த ஃப்ரூட்டுகளை பிடுங்கி காய்களை பிடுங்கி இந்த ரஸ்பெரியெல்லாம் நிறைய பிடுங்கி சாப்பிட்லாம். அப்போ என்ன மாதிரி கொஞ்சம் சாப்பிடக்கூடிய ஆட்கள் வந்தீங்கன்னா கொடுக்குற காசுக்கு வடிவாக சாப்பிட்டு போட்டு பேக்கில் ஒன்று பிடுங்கா வந்தீங்கன்னா அந்த எட்டு பவுனுக்கு, சாரி நாலு பவுன், ஒரு ஆளுக்கு நாலு பவுன் தானே, நாலு பவுனுக்கு சொர்க்கமே கைவரும். ஆனால் நான் வந்தது செரி பழம் சாப்பிட்டு ஒரு வெறி எடுப்போம்னு சொல்லி கடைசியாக செரி பழம் சாப்பிட்டு வெறி எடுக்கலாம் போயிட்டுது. ஓகே, வேறு என்ன கதைச்சி வீடியோவுக்கு இல்லை. Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு.